இந்த வீட்டில் இருந்து பிரதீப் ஆண்டனி அப்படிங்கிற ஒரு நபரை அடிச்சுட்டு ரெட் கார்டு வாங்குறதுக்கு பதிலாக இவருக்கு வந்து Eviction அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு வெளியில் அனுப்பப்பட்ட ஒரு நபர் மூணாவது வாரத்தில் வெளியில போறார். அவர் தான் வந்து விஜய்வர்மா. அதன் பின்னாடி வந்து திருப்பி ஒரு ரீஎன்ட்ரின்ற பேர்ல அவரை வந்து உள்ள கொண்டு வந்தாங்க. ஸோ இப்போ ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துட்டாரு, டாப் 5குள்ள போக போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயம். இது மேலோட்டமா தெரிஞ்ச ஒரு விஷயங்கள் தான். விஜய்வர்மா வீட்டுக்குள்ள திருப்பி அனுப்பப்படுறதுக்கு முன்னாடி அவருக்குன்னு சில டாஸ்க் எல்லாமே கொடுத்து தான் வீட்டுக்குள்ள சென்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு நியூஸ் இப்போ சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. அந்த நியூஸ் என்ன, அந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, நீ வீட்டுக்குள்ள போகணும், நீ வீட்டுக்குள்ள போயிட்டு கண்டிப்பா நீ டாப் 5 வரைக்கும் வருவ, அதுக்கு நாங்க கேரண்டி. பட் நீ என்ன பண்ணக்கூடாது, எந்த டாஸ்க்லையும் சரியா பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, மாயா டீமுக்கு மட்டும்தான் நீ சப்போர்ட் பண்ணணும், மாயாக்கு மட்டும்தான் நீ எங்க பார்த்தாலும் நீ வந்து இது பண்ணணும், சில விஷயங்கள் நீ வந்து பண்ணணும், சில விஷயங்களை பண்ணக்கூடாதுன்னு கிளியரா சொல்லி அனுப்பியிருக்காங்க விஜய்வர்மா கிட்ட. அதே மாதிரி நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவருக்குன்னு இண்டிவிஜுவலாக வைக்கப்பட்ட எந்த டாஸ்க்லையுமே அவர் வின் பண்ணல, பெருசா எந்த வித கான்ஃபிளிக்லையும் அவர் வந்து கலந்துக்கல, எந்த ஒரு விஷயத்துக்கும் வாய்ஸ் அவுட் பண்ணல. ஒன்லி அவர் பண்ணது எல்லாமே மாயா பூர்ணிமாவை எதிர்த்து யாராச்சும் பேசினாங்க அப்படின்னா அவங்களை எதிர்த்து பேசுறது மட்டும்தான் விஜய்வர்மா குறிக்கோளா வச்சிருந்தார். ஸோ இப்போ வரைக்கும் அவருக்கு ஓட்டிங் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை வச்சு அவர் சேவ் பண்ணிட்டே வராங்க. மோஸ்ட் அன்டிசர்விங் கேண்டிடேட் யார் அப்படின்னா என்ன கேட்டா நான் விஜய்வர்மாவை தான் சொல்லுவேன். போயிட்டாரா? இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய முக்கிய புள்ளி ஒருத்தவங்க இருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ வந்து இருக்க ஒரு நியூஸ். அது யார் அப்படின்னா ஸ்ருதி அப்படின்ற ஒரு பர்சனை வந்து சொல்றாங்க. இந்த ஸ்ருதி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா Bigg Boss தமிழுடைய Producer, அதாவது Vijay Tv யில் ப்ரொடக்ஷன் டீம்ல ஒர்க் பண்ணக்கூடியவங்க. இவங்க தான் மெயினான ஒரு பர்சன், பிபி தமிழுக்கு மெயினான ஒரு பர்சன், ப்ரொடியூசராக இருக்கிறாங்க, ப்ரோக்ராம் ப்ரொடியூசராக. ஸோ இவங்க எதை ஹேண்டில் பண்றாங்களா, ஓட்டிங்ஸ் எல்லாம் இவங்க தான் ஹேண்டில் பண்றாங்களாம். ஸோ இவங்க விஜய் வர்மாவுடைய பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படின்றத வந்து சொல்றாங்க. எப்படி வந்து இதெல்லாம் நம்ம ஆட்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா, எப்படி தான் இவங்க கண்ணு இதெல்லாம் மாட்டுதுன்னு தெரியல. விஜய் வர்மாவுடைய போஸ்டர்ஸ் எல்லாமே வந்து அவங்க லைக் பண்ணி வச்சிருக்காங்க. பிளஸ் அவங்களுடைய இன்ஸ்டா ப்ரொஃபைல போய் பார்த்தா விஜய் வர்மாவை ஃபாலோ பண்றாங்க. சரி, இவங்களுக்கும் இவருக்கும் எப்படிடா இந்த கனெக்ஷன் வந்துச்சு அப்படின்றத அதுலயும் உன்னிப்பா நம்ம ஆட்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தா இவங்க ஒரு டான்சர். யாரு? ஸ்ருதி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு டான்சர். பல ஸ்டேஜ் ஷோஸ்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. டான்சர் அப்படின்னு நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம். இவரும் ஒரு டான்சர் பிளஸ் கோரியோகிராஃபர், இவங்க ஒரு டான்சர். ஸோ இந்த டான்ஸ் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்துல இணைக்கப்பட்ட கரங்கள் தான் இந்த இரண்டு கரங்களும். இதோட சேர்த்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்க மாயாவோடைய ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஆல்ரெடி விஜய் வர்மாக்கும் மாயாவுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு. வெளியில அவங்க வந்த போதே வந்து அவங்க நல்லா தான் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் வெளியவே தெரியும். அந்த இன்பிட்வீன் கேப்ல இருக்கக்கூடிய அந்த கனெக்டிங் மெட்டீரியல் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்ருதி தான் அப்படின்றத வந்து சொல்றாங்க. ஸோ விஜய் வர்மா தான் நியாயப்படி எவிக்ட் ஆயிருக்கணும். மாயாவை சேவ் பண்றாங்க அப்படின்னா விஜய் வர்மா தான் நியாயப்படி இன்னைக்கு எவிக்ட் ஆயிருக்கணும். ஆனா என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா விஜய் வர்மாவை டாப் 5ல கொண்டு போவோம்னு சொல்லி தான் வீட்டுக்குள்ளேயே அனுப்பியிருக்காங்க. அதனால வேண்டிதான் விஜயை காப்பாற்றணுன்றதுக்காக விசித்ரா அவர்களை எவிக்ட் பண்ணி அனுப்பிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி இப்போ ட்விட்டர் முழுக்க தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நான் அந்த போஸ்ட்டை நான் இணைக்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் போய் உள்ள கூட வந்து போய் பார்க்கலாம்.
ஸோ பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பிடிபடும். ஸோ விஜய் வர்மா அப்படிங்கிற ஒரு கேரக்டரை ஸ்கெட்ச் போட்டு மாயாவுக்காக இந்த வீட்டுக்குள்ளே அனுப்பியிருக்கிறாங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஸ்கிரிப்ட் இருக்கு. ஸோ இந்த ஷோவே வந்து ஸ்கிரிப்டட் தான், இப்போ நமக்கு புருவாயிருச்சு. ஸ்கிரிப்ட் முறையில தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. டாப் 5ல அவங்க சொன்ன மாதிரியே கொண்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். இதோட அவருடைய இது முடிச்சு. அதனால தான் அவர் பணப்பெட்டி கூட எடுக்கலாம். பணப்பெட்டி எடுக்கக்கூடாதுன்றது ஒரு ஸ்ட்ராங்கான இன்ஸ்ட்ரக்ஷன் விஜய் வர்மாக்கு. முன்ன டாப் 5க்கு நாங்கள் கொண்டு போகிறோம், பணப்பெட்டியில் நீ கையை வைக்கக்கூடாது. ஏன்னா அதை பற்றி அந்த ஆள் யோசிக்க கூட இல்லை. அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறார்ல, அந்த அளவுக்கு பக்காவான கான்ஃபிடென்ட் விஜய் வர்மாக்கு ஏன் இருந்துச்சு அப்படின்னா இந்த சப்போர்ட்னால தான். நம்ம எப்படி இருந்தாலும் உள்ளே போயிடுவோம், அதனால நம்ம வந்து தேவையில்லாது நமக்கு அப்படின்றதுனால தான் அவர் வந்து அவர்கிட்ட சொல்லியே தான் அனுப்பியிருக்காங்க. எப்பா நீ போப்பா, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறோம், நீ உள்ளே போயிட்டு சொம்பு தூக்குற வேலை மட்டும் பாரு அப்படின்றது அவருக்கு கொடுக்கப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷனாக. ஸோ இப்போ வந்து இது வந்து சோஷியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. இதை வந்து உங்ககிட்ட நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஸோ பாருங்கள் என்ன நடக்குதுன்ட்டு. விசித்ரா ஃபேன்ஸ் நீங்கள் வந்து மறுபடியும் நான் வந்து சொல்கிறது ஒன்று தான், யாரோடைய வெற்றிக்காக விசித்ராவை பலி கொடுத்துருக்காங்க. அந்த யாரோ ஒருவர் யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த யாரோ ஒருவர் ஜெயிக்கக்கூடாது, அதுதான் வந்து நியாயமான ஒரு விஷயமா இருக்கணும். அப்படி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா நீங்களும் அந்த அநீதிக்கு துணை போன ஒரு நபராக இருப்பீங்க. ஸோ டெக்கோரம் அப்படின்லாம் வந்து டிக்னிட்டியாக வாழக்கூடிய விசித்ரா அவர்களுடைய ஃபேன்ஸ் நீங்களும் வந்து டிக்னிட்டியாக டெக்கோரமாக இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ டிசர்விங் கேண்டிடேட்டுக்கு வாக்கு செலுத்துங்கள், வாக்கு செலுத்தி அவங்கள வெற்றி பெற வைங்க. உடனே என்ன அர்ச்சனா பிஆர்னு சொல்லுவானுங்க, சொல்லிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், என்னை பொறுத்த வரைக்கும் மாயா ஜெயிக்கக்கூடாது அப்படின்னா என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கோ அதை நோக்கி நான் செல்வேன், தவறே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. விஜய் வர்மாவுக்கு கொடுக்கப்பட்ட இந்த டாஸ்க்கை கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருக்கிறாரு. அவருக்கான ரிவார்டு வெளியில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நிச்சயமா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த லைக் பண்ணிடுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.